அது நம்ம ஊர் நெல்லை மேலப்பாளையத்தில் வந்து பைபாஸ் ரோட்டில் வந்து சரவணா ஸ்டோர் இருக்குது. இந்த சரவணா ஸ்டோரோட ஊழியர் வந்து ஒருவர் வந்து ஒரு சின்ன பையன் வந்து பொருளை கீழே போட்டு உடச்சதுனால அங்கே வந்து வாங்க போன ஒரு பெண்ணை வந்து கையை பிடிச்சி இழுத்துருக்காங்க. ஒரு அத்துமீறலான செயலை வந்து இந்த சரவணா ஸ்டோரும் இன்னும் இது மட்டும் கிடையாது, இதே போல் இங்கே வந்து பல விஷயங்கள் வந்து இங்கே வந்து நடந்துகிட்ருக்கு. இதை வந்து மக்கள் வந்து விடக்கூடாது. இப்போ அனைத்து மக்களும் வந்திருக்காங்க. இப்போ அமைப்புகள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏசி வந்திருக்காங்க, இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க, எல்லோரும் வந்திருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு டைமிங் கிடையாது. இப்போ கொஞ்சம் நவலுங்க அண்ணா, கொஞ்சம் நவலுங்க. சம்மந்தப்பட்ட ஆள் யாருண்ணா? யாரும்மா? உங்களை தானே. என்னம்மா நடந்துச்சு? கொஞ்சம் மூஞ்ச மூடிக்கிடுங்க, மூஞ்ச மூடுங்க, மூஞ்ச மூடிக்கிடுங்க. சொல்லுங்கள், என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லுங்கள்.
டேபிள் இப்படி போட தான் சார் செஞ்சிச்சு. அது எப்படி விழு அதை பார்க்க கூட நீங்கள் செய்யலாம்.
சரி.
அதை இந்த டேபிள் அவ தள்ளவே இல்லை, அப்படி சுற்றி வளைச்சிட்டானுங்க அவ்வளோ பாய்ஸும் கூட.
ம். சரி
நாங்கள் அங்கே தான் நிற்கும். கையை ஒரு பொம்பளை வந்து கையை இப்படி பிடிச்சிக்கிட்டா கையை வெளியே விட்டுறாதீங்கன்ட்டு.
சரி. ம்.
அந்த 2000 ரூபா நீங்கள் தந்துட்டு தான் போனோம்னா ஜென்ஸ்லாம் சுற்றி நின்னாங்களா. நாங்கள் எல்லாரும் கொஞ்சம் ஷேர் பண்ணி எல்லாரும் கையில் கொடுத்துட்டு வெளியே வந்து அந்த பிள்ளை உருண்டை அழுதுச்சு, நான் செய்யாத தப்புக்கு 2000 ரூபாய் பிடிக்கிட்டு விட்டுட்டாங்களேன்ட்டு.
ம். சரி. ம் ம்.
அந்த இடத்துல அங்கே பார்த்தவங்கலாம் எங்களுக்காக பேசுனாங்க.
அப்படிங்களா? இந்த சின்ன பையன் இழுத்து இழுத்து கீழே கீழே அந்த பையன் கீழே போட்டானா?
தள்ளிட்டான்.
அந்த பையன் கீழே தள்ளி விட்டுட்டானா?
இவ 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 தொட்டா கீழே தள்ளலை சார், அது தள்ள கூட இல்லை.
இந்த பிள்ளை தள்ளி போட்டுச்சா? சரி. ம்
நீங்கள் பார்த்தா கூட அது தெரியும் உங்களுக்கு.
ம் ம்.
அவன் தள்ளலை, அவ தள்ளலை, அவ தான் தள்ளி உடஞ்சிட்டு.
என்ன சொன்னாங்க?
அந்த வெயிட் ரொம்ப வெயிட், அந்த வெயிட் உங்களுக்கு பொருள் தூக்கணும் அளவுக்கு அந்த வெயிட்டான அது நீங்கள் தூக்கி பாருங்க அதை.
சரிம்மா, இப்போ எல்லாரும் வந்திருக்காங்க. இதுக்கு கண்டிப்பான முறையில் வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கும். இதுக்கு என்னங்கிறத நம்ம வந்து விட மாட்டோம்.
சரி.
ஏன்னா இது வந்து முதல் ட்ரிப்பு கிடையாது. நீங்கள் போங்க, மீதி உள்ளதை வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து கண்டிப்பாக முறையில் வந்து பார்த்துக்கிடுவாங்க. ஏன்னா யார் அண்ணா? ஆமாம், நம்ம ஆனால் இது வந்து முதல் ட்ரிப்பு கிடையாது. இந்த சரவணா ஸ்டோரில் வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கிடையாது. அதான் ஊழியர்கள் வந்து கடுமையான முறையில் வார்த்தைகளை வந்து என்னையே வந்து பேசியிருக்காங்க. நானே வந்து இங்கே வந்து பிரச்சனைகள்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு பெண்ணே வந்து தரக்குறைவாக வந்து பேசியிருக்காங்க. இதை வந்து விடக்கூடாது. காவல்துறை வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும். இவர் தான் சரவணா ஸ்டோர் ஓனரு, பார்த்துக்கிடுங்க. தேவையில்லாத வேலைலாம் பார்க்கக்கூடாது, வேலையை பாருங்கள். தேவையில்லாத இப்போ வந்து இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா வாங்க ஐயா.
ஐயா நீங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா, பாப்பாவுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என்கிட்ட கொடுத்துங்க, நான் பாத்துக்கிடுவேன். அவட்ட கேக்குறேன், அவங்க என்ன நினைக்கிறாங்க. நான் என்னால.
இல்லை மூஞ்ச.
மூஞ்ச மூடுங்க
நீங்க நான் செக் பண்ணிடுறேன். கேமரால செக் பண்ணி, நான் கேமரா செக் பண்ணிடுறேன்.
மேடம். சின்ன விஷயம் மேடம், இதுன்னு கிடையாது. நிறைய தவறான வார்த்தைகள் இவருக்கு நல்லா தெரியும். இவர் வந்து இவருக்கு நல்லா தெரியும். இதே போல் இந்த மிஸ்யூஸ் வந்து 1-2 பேரை பண்ணலை.
நீங்க என்ன செய்யணும்? சரி இருங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இப்போ ஏதாவது பேசுங்க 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 பேசுங்க.
என்ன தேவையோ நான் பண்ணி கொடுத்துருவேன். சரிதானே? நீங்க நாளைக்கு முன்னே வரல, இப்பதான் நீங்க வந்திருக்கிறீங்கன்னு தான் நான் வந்து ஓடி வந்தேன்.
முந்தா நாளும் இதே மாதிரி தான் இந்த மாதிரி பொண்ணை பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டு பணத்தை கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் விசாரிச்சுக்கோங்க.
நான் கேமரா பார்த்துக்கிறேன்.
இதே தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு.
உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் பண்றேன்.
நம்ம மன்னிக்கும் மனப்பான்மை உள்ளவங்க, மனிதநேயம் உள்ளவங்க.
பெரிய ஆளு பேசிக்கிட்டு இருக்கு சாமி, உட்காரு வீரசாமி.
நாங்களும் எங்களுக்கு தெரியும், அவங்களும் நல்ல ஆட்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க, வேலைக்கு வச்சிருக்கிற ஆட்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க.
சரி, நான் சிசிடிவி கேமரா பாத்துக்கிறேன். இப்ப பாப்பாக்கு என்ன செஞ்சுமோ அவங்க எல்லாம் அனுப்பி விடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நான்
பணத்தை ரிட்டர்ன் அவரை கூப்பிட்டு சாரி சொல்லுங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
கொடுங்க.
பெரிய அளவுக்கு ஒன்றும் போக வேண்டாம், நமக்கு தெரியும்.
யார் யாரு?
நாங்களும் இந்த கடையிலேயே தான் வந்து நாங்கள்
அவனை வீடியோ எடுத்துருங்க. இந்த வாரேன் வரேன்.
முதல்ல வந்து நீங்கள் இந்த மக்கள் வந்து தயவு செய்து சொல்கிறேன், இந்த நீங்கள் வந்து இந்த சரவணா ஸ்டோரை வந்து புறக்கணிப்பது வந்து மிகவும் நல்லது. இதை வந்து மேலப்பாளையம் மக்கள், இங்கே சுற்றி உள்ள மக்கள்லாம் கொஞ்சம் வந்து இது பண்ணிக்கிடுங்க. ஏன்னா இங்கே வந்து தவறான வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப பேசுகிறாங்க. இப்போ கொஞ்சம் நவலும், கொஞ்சம் நவலு தம்பி, கொஞ்சம் நவலு தம்பி.
சரி, பணத்தை கொடுங்க.
எப்பா கொஞ்சம் நவலம்பா, கொஞ்சம் நவல்பா, கொஞ்சம் நவல்பா.
சாரி இந்த அம்மாட்ட கேளுங்க, அந்த பெரிய ஆள்கிட்ட கூட கேட்டுட்டு சரி.
என்ன சொல்றாங்க இன்ஸ்பெக்டர் அம்மா, என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. வந்து சம்மந்தப்பட்ட அவங்க அதிகாரிகள், இப்போ மேனேஜர் வந்து அந்த இதுக்கு உள்ள நஷ்டஈடு பொருளை வந்து திருப்பி அந்த ரூபா வாங்கியிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து விடக்கூடாது. ஏன்னா இது வந்து தொடர்ச்சியாக வந்து இது வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ மக்கள்லாம் கூடுனது வந்து ஒரு நல்ல விஷயம். இதே போல் இந்த எல்லா விஷயத்துக்கும் வந்து கூடணும்னு கேட்டுக்கிட்டு இந்த லைவை வந்து பார்த்துட்ருக்கேன். எனக்கு கட் பண்ணவும் முடியல. என்ன இது வந்து ஒரு பிள்ளை கையை பிடிச்சி இழுத்துருக்காங்க இங்கே வேலை பார்க்குறவங்க. ஏன்னா என்ன செய்ய, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம மேலே பழம் பிள்ளை அது ஒரு சின்ன பிள்ளை பொருளை போட்டு உடச்சிட்டான். அதுக்கு 20 பேர் 30 பேர் கூடி என்று பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்ன அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்ம ஊர் மேலப்பாளையத்துல வந்து என்ன ஒன்றுனாலும் சரிதான், உடனே வந்து எல்லாரும் ஒருத்தருக்கு தகவல் கிடைச்சா உடனே எல்லா மக்களும் கிளம்பி வராங்க. இதே ஒற்றுமை இருந்ததுன்னா நம்ம ஊர் மக்களை வந்து யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இன்ஷா அல்லாஹ் நம்ம உறுதியான முறையில் சொல்லிக்கிறோம். சரவணாசோ இந்த நண்பர்கள்லாம் சொல்றாங்க, சரவணாசோர்லாம் புறக்கணிக்கணும் என்பது கண்டிப்பான முறை இது வந்து நடக்கணுங்க. ஏன்னா ஓடிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கா? ரைட். பையன் நான் வந்துருக்கேன்.
இல்லை ஒரு நண்பர் வந்து புறக்கணிக்கப்பட வேண்டும் என்றிருக்கார். கண்டிப்பான முறையில் புறக்கணிப்போம். சரியா? எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு பிரச்சனைன்னொன்னே எல்லாரும் ஓடி வந்து நிற்காங்க. இதில் வந்து நம்ம யாருமே சொல்ல முடியாது, எல்லா சகோதரரும் நிற்காங்க. ஓகே நண்பர்களை, பார்க்கக்கூடிய நண்பர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து நம்ம வந்து சாதாரணமாக விடக்கூடாது. ஏன்னா நான் வந்து கார் பார்க்கிங் பண்ண போன இடத்துல எனக்கு நடந்த ஒரு சம்பவம். கார் பார்க்கிங் பண்ண போயிருக்கேன். கார் பார்க்கிங் ஒரு கிளாஸ் வந்து கீழே இறக்கி விட்டுருந்தேன். ஒரு கிளாஸு கீழே இறக்கி விட்டுருந்தது வந்து அந்த நபருக்கு வந்து தெரியாது. கார் பார்க்கிங்கில் வேலை செய்த பையனுக்கு. அந்த பையன் வந்து ஒரு பையன் நின்று சொல்லுதான், அவனை ஒழுங்காக உள்ளே விடு, புரியுமா, ஏதாவது பேசுவான்னு சொல்லி இப்படி இந்த வார்த்தையை சொல்லி என்னை வந்து பேசுதான். நான் கண்ணாடி ஏற்றிருக்கேன்னு நினச்சி என்கிட்ட பேசிட்டான். அதுக்கப்புறம் நான் எல்லாரையும் கூப்பிட்டு மேனேஜர்லாம் கூப்பிட்டு மேனேஜர்லேருந்து எல்லாருமே வந்து மன்னிப்பு கேட்டு தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு. நான் விட போன இடத்துல நான் அவன்கிட்ட எதுவும் பேசக்கூட இல்லை. இவ்வளோ பெரிய வார்த்தைகள்லாம் வந்து இவன் வந்து இங்கே உள்ள ஊழியர்கள் வந்து நான் பேசுதாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து விடவே கூடாது. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, அது யாராக இருக்கட்டும், இங்கே உள்ள ஊழியர்கள் கொஞ்சம் முதல்ல வந்து, ஏன்னா இங்கே உள்ள லோக்கல் பசங்க நிறைய பேர் இங்கே வந்து வேலை பார்க்காங்க. அந்த தைரியத்தில் தான் அங்கெல்லாம் வந்து பேசுதாங்க. ஓகே நண்பர்களே, இறைவன் உங்களை அனைவருக்கும் அருள் செய்வான். பார்க்கக்கூடிய நண்பர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த நஷ்டஈடு அந்த பொருளுக்கு வாங்கப்பட்ட பணத்தை வந்து திருப்பி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதோடு விடப்போவது கிடையாது. இதுக்கு என்ன நடவடிக்கை அது கண்டிப்பான முறையில் எடுக்கப்படும். யாரு யாரு இந்த யாரு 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 யார் யாரு பைசா வாங்கிட்டீங்களா?
முதல்ல அப்படி கேட்டா கொடுக்காதீங்க. என்ன முதல்ல பேசுறது என்ன செய்யணும்?
பைசா வாங்கிட்டீங்களா? இன்ஸ்பெக்டர் அம்மாவுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் மேலப்பாளையம் இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து ரொம்ப எதுனாலும் உடனே ஆமாம் உடனே நடவடிக்கை எடுக்காங்க. உடனே நடவடிக்கை எடுக்காங்க. ஏன்னா பைசா வாங்கிட்டலாமா? பைசா வாங்கிடலாம், பொருளாதாரத்தை வாங்கிட்டாங்க. ஏன்னா ஒரு அவமான விஷயங்கிறதுனால வந்து அவங்களால தாங்க முடியாதனால தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஓகே, போகட்டும், அப்புறம் இது பண்ணிக்கிட்டேன். ஓகே.